இனி வீட்டில் சாம்பார் சமைப்பதற்கு கூட நாம் யோசிக்க வேண்டிய நிலைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலில் காலநிலை மாற்றம் நம்ம எல்லாம் தள்ளியுள்ளது உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை சாம்பார் வைப்பதற்கு ஆகும் செலவு முன் எப்போதையும் விட தற்போது பத்து மடங்கு அதிகரித்திருப்பதாக வரும் செய்தி ஏழை மற்றும் நடுத்தர வர்க்க குடும்பங்களை திணற வைத்துள்ளது. சாம்பார் வைப்பதற்கான காய்கறிகள், பருப்பு உள்ளிட்டவற்றின் விலை உயர்வே இதற்கு முக்கிய காரணம். வீட்டில் சமைக்கப்படும் உணவுப் பொருட்கள் மட்டுமல்ல, உணவகங்களிலும் நாளுக்கு நாள் உணவுப் பட்டியலின் விலை மாறிக்கொண்டே இருக்கிறது. எனவே காலநிலை மாற்றம் சுற்றுச்சூழலுக்கு மட்டுமல்ல, நமது பாக்கெட்டிலும் கை வைத்துள்ளது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. காலநிலை மாற்றத்திற்கும் நமது பொருளாதாரம் பாதிக்கப்படுவதற்கும் என்ன தொடர்பு? இனி விலைவாசி எக்குத்தப்பாக உயரப்போகிறதா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். பூமியில் சூரிய வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க அதனால் ஏற்படும் தாக்கங்களும் உலகளவில் அதிகரித்து வருகின்றன. வெப்ப அலையும் தீவிர மழைப்பொழிவும் நமது உடல் நலத்திற்கு மட்டும் கேடு விளைவிப்பதில்லை, அவை மிகப்பெரிய பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. காலநிலை மாற்றத்தால் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்குள் மக்களின் வருமானம் குறைய தொடங்கும் என்று சமீபத்திய ஆய்வுகள் அதிர்ச்சி தருகின்றன. இந்த ஆய்விற்காக ஆராய்ச்சியாளர்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளில் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் பதிவான வெப்பநிலை மற்றும் மழைப்பொழிவு தரவுகளை பகுப்பாய்வு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஐம்பது மற்றும் அதற்கு அடுத்து வரும் ஆண்டுகளில் ஒவ்வொரு சாமானியரும் மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஈடுகொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தால் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் உலக பொருளாதாரத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பதினேழு சதவீதம் குறையும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வெப்பநிலை அதிகரித்து வந்தால் இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டில் உலகளவில் மக்களின் வருமானம் அறுபது சதவீதம் வரை பாதிக்கப்படும் என கணக்கிடப்பட்டுள்ளது. உலக பொருளாதாரம் மட்டுமல்ல, இந்தியாவையும் காலநிலை மாற்றம் விட்டு வைக்கவில்லை. ஏற்கனவே இந்தியாவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வு மக்களின் வாழ்க்கையில் நேரடியாக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. காலநிலை மாற்றம் இந்தியாவில் உணவுப் பயிர்களின் விலை உயர்வை அதிகப்படுத்தும் என்றும் தீவிர பொருளாதார மற்றும் சமூக பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கடந்த ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையிலான காலநிலை போக்குகளின் பகுப்பாய்வின்படி வழக்கமான உணவுப் பொருட்களின் விலை கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது. எனவே இதே நிலை நீடித்தால் அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள் மற்றும் தானிய விளைச்சல் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் குறையும் என ஆய்வுகள் கூறுகின்றன. குறிப்பாக மக்காச்சோளத்தின் உற்பத்தி கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் குறையும். இதனால் அன்றாட தேவைகளுக்கான காய்கறிகள் மற்றும் இதர பயன்பாட்டு பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கடுமையான வெப்பநிலை, அரிதான பருவமழை, வெள்ளம் மற்றும் கடல்மட்ட உயர்வு போன்ற காலநிலை தொடர்பான நெருக்கடியை இந்தியா தொடர்ந்து எதிர்கொள்வதால் ஒட்டுமொத்த சமூக சூழலில் ஏற்படும் தாக்கம் மிகப்பெரியதாக இருக்கும். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை ஆபத்தில் இருக்கக்கூடும் என்று இந்திய ரிசர்வ் வங்கி மதிப்பிட்டுள்ளது. ஏற்கனவே சென்னை போன்ற மாநகரங்களில் பெரும்பாலான மக்கள் சராசரி வாழ்க்கையை நடத்தவே தற்போதைய வருமானம் போதுமானதாக இல்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். நிலைமை இப்படி இருக்க செலவினங்கள் அதிகரிப்பதால் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இந்தியர்களின் வருமானம் இருபத்தி இரண்டு சதவீதம் வரை குறையும் என கூறப்படுகிறது.
காலநிலை மாற்றத்தால் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் குறையும் என்றும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் கிட்டத்தட்ட பாதி மக்களின் வாழ்க்கை தரத்தை குறைக்கும் என்றும் ரிசர்வ் வங்கியின் பொருளாதார மற்றும் கொள்கை ஆராய்ச்சித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இதன் தாக்கம் தொடர்ந்து நீடித்தால் காலநிலை மாற்றத்தால் இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டுக்குள் இந்தியா தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்று முதல் பத்து சதவிகிதத்தை இழக்க நேரிடும் என்றும் எச்சரித்துள்ளது. பொருளாதாரம் மந்தநிலையை நோக்கி சென்றாலும் சிலருக்கு மட்டும் இது மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தும். ஏசி உற்பத்தி நிறுவனங்கள் பெரும் உச்சத்தை அடைவார்கள் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். ஆனால் இதில் மறைமுகமாக ஒரு ஆபத்தும் ஒளிந்துள்ளது. வெப்பம் தொடர்ந்து அதிகரிப்பதால் இந்தியாவில் ஏசி பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. வீடுகளிலும் அலுவலகங்களிலும் ஏசிக்களின் பயன்பாடு அதிகரிப்பதால் மின்சார நுகர்வும் அடிக்கடி புதிய உச்சத்தை எட்டுகிறது. இந்தியாவில் நிலக்கரி மூலம்தான் பெருமளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. எனவே மின் நுகர்வு அதிகரிக்கும் போது நிலக்கரியை எரிப்பதும் அதிகரிக்கும். இது மீண்டும் புவி வெப்பமடைதலை தீவிரப்படுத்தும். இதனால் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தியில் இந்தியா அதிக அளவில் கவனம் செலுத்த வேண்டும். காற்றாலை மின்சார உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா நான்காம் இடத்தில் இருந்தாலும் புதைபடிவ எரிபொருட்களை அதிக அளவில் சார்ந்திருக்காமல் நவீன தொழில்நுட்பங்களை நோக்கி நகர வேண்டும். கடலில் இருந்து கிட்டத்தட்ட எழுபது ஜிகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறன் இந்தியாவில் உள்ளது. இதற்காக தமிழ்நாடு மற்றும் குஜராத்தில் உள்ள கடற்கரை பகுதிகளில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் மற்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தியை விட தற்போது தண்ணீரில் இருந்துதான் அதிக அளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் புதுப்பிக்கத்தக்க மின்சார உற்பத்தியில் உலகின் மிகப்பெரிய ஆதாரமாக தண்ணீர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் அடுத்த கட்டமாக கடல் அல்லது திறந்தவெளி நீர் ஆதாரங்களில் இருந்து நானோ கருவிகள் மூலம் ஆற்றலையும் சுத்தமான குடிநீரையும் உற்பத்தி செய்யும் நவீன தொழில்நுட்பத்தை செயல்படுத்தவும் ஆய்வாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள இதுபோன்ற தொலைநோக்கு திட்டங்களை நோக்கி நகர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. தீவிர வெப்பநிலையோ அல்லது பருவம் தவறிய மழைப்பொழிவையோ வெறும் சுற்றுச்சூழல் பாதிப்பாக மட்டும் பார்க்கும் காலம் மலையேறிவிட்டது. நமது வருமானத்திற்கு உழை வைத்து விலைவாசியை அதிகரித்து நம்மை இக்கட்டான நிலைக்கு தள்ள காலநிலை மாற்றம் தயாராகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, விலைவாசி உயர்வு உங்கள் அன்றாட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.